ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து வக்ர கிரகங்கள் தசாபுத்தி நடக்கும்போது நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன, வழிபாடு செய்யக்கூடிய விதிமுறை என்ன? வக்ர கிரகம் வந்து ஒருத்தருக்கு தசாபுத்தி நடக்க போகுது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் மாற்றி செஞ்சே ஆக வேண்டும். ராகு கேது அப்படிங்கிறது டோட்டலாக வக்கர கிரகங்கள். அதையும் தாண்டி குரு வக்கரம், சனி வக்கரம், புதன் வக்கரம், குரு வக்கரம், சரிங்களா, செவ்வாய் வக்கரம், இப்படி எல்லா கிரகங்களும் வக்கர நிலையில் இருக்குது, சூரியன் சந்திரன் தவிர. அப்போ இவங்களுக்கு வந்து அந்த வக்கர கிரகம் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி வரும்போது உங்கள் வாழ்க்கை வந்து மாறப்போகுதுன்னு அர்த்தம். நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு திசை யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும், 10 வருஷம் திசை யோகத்தை கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிற திசை வந்து வக்கரம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ள திசையாக இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வக்கரம் என்று சொல்லக்கூடிய கிரகத்தின் நட்சத்திர காலில் நின்று தசாபுத்தி நடந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை தடம் மாறப்போகுதுன்னு அர்த்தம். வாழ்க்கை வந்து ரிவேஸில் வரப்போகுது, கவனமாக இருக்க வேண்டும்னு அர்த்தம். அப்போது பொதுவாகவே வந்து ராகு கேதுல வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை வந்து அப்படி யோகத்தை கொடுத்துட்டு போகிற மாதிரி இருந்தாலுமே கேது வந்து எப்போ எப்போல்லாம் உள்ளே வர்றாரோ அப்போல்லாம் வாழ்க்கை புரட்டி போடுவார். யோகமாக இருந்து தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்குது, கேது உள்ளே வந்தாலும் சோழி முடிஞ்சு போச்சு. 7 வருஷத்தில் 7 வருஷம் சம்பாதிச்சு அழிச்சு போட்டு போயிடுவார். சில பேர் சொல்லுவாங்க கேது தசை வந்து யோகத்தை கொடுப்போம், வாய்ப்பே கிடையாது. கேது பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய இழப்பையும் பொருளாதார நஷ்டத்தையும் மன உளைச்சலையும் கொடுத்து தான் உங்களுக்கு வந்து வாழ வைப்பாரே தவிர, அவர் அது மூலமாக ஞானத்தை கொடுப்பாரே தவிர காசு பணத்தை அவர் கொடுக்க மாட்டார். சரி, அப்படியே அவர் வந்து கேந்திரங்களை அப்படி இப்படி நின்று கொடுத்துட்டாலும் அதில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விரக்தியை ஏற்படுத்தி தான் கொடுப்பார். அது கேதுவின் தன்மை. மற்ற கிரகங்கள் தன்மை வேற. அப்போ ராகு பகவான் வக்கர நிலையில் வரும்போது அள்ளி வீசுறாருல, வாடுறா வாடான்னு அள்ளி அள்ளி கொடுக்குறாருல. ராகு தசை யோகமாக உங்களுக்கு வேலை செய்யணுங்கிற அமைப்பு இருந்தாலே அதுக்கு முன்னால் நடக்கிற செவ்வாய் தசை வந்து மட்டமாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருசாக லட்சரியாக கொண்டு போகாது. செவ்வாய் தசை 7 வருஷம் கொட்டு கொட்டுன்னு கொட்டி பல கோடியை கொடுத்துட்டு அப்படின்னாச்சுன்னா ராகு தசை வந்து டோட்டலாக எல்லாத்தையும் ஜீரோ பண்ணி இந்த அப்படி இவ்வளோ தாண்டா கணக்கு நீ கையில் கொடுத்துட்டு போயிடுவார். அதனால தான் சில பேருக்கு வந்து குரு தசை ராகு தசையில் சம்பாதிச்ச அனைவருமே செக் பண்ணி பாருங்கள், குரு தசையில் வந்து வாழ்க்கையை வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணுவாங்க. ராகு தசையில் அவ்வளோ சம்பாதிச்சேன் எல்லாம் போச்சப்பா, குரு தசை வந்துச்சு அப்படிம்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் வக்கரமாகி கொடுக்கும் பொழுது அதுக்கு அடுத்த கிரகம் வந்து அதே அமைப்பில் போச்சுன்னா அப்படி பேலன்ஸ் பண்ணி போயிடும். ஆனால் சில பேருக்கு வந்து இந்த வக்கர கிரகங்கள் வந்து யோகமாக வந்து கொடுக்கணுங்கிற அமைப்பில் இல்லாத பட்சத்தில் நார்மலான இருக்கிற கிரகங்கள் வந்து அள்ளி கொடுக்கும். அப்போ வக்கர கிரகங்கள் தசாபுத்தி வரும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வக்கரம்னா என்ன? இயல்பு நிலைக்கு மாறாமை. வாழ்க்கையில் வந்து இதுவரை நீ சம்பாதிச்சதை வந்து நான் பிடுங்க வரப்போகிறேன்டா, கவனமாயிரு, எந்த விஷயமா இருந்தாலும் பிடுங்கி தூர போட்டு போயிடுவேன், என்னை மிஞ்சி உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிற கிரகம் தான் வக்கர கிரகங்கள். ஏன்னா சாதாரணமாக ஒரு கிரகம் வந்து நார்மலாக போகிறது அப்படிங்கிறது இயல்பு. வக்கரம்னா உக்கிரம், கோபம். கோபத்திலேருந்து ஒரு மனுஷன் தசாபுத்தி நடத்துகிறான் அப்படின்னாச்சுன்னா அவன்கிட்ட என்ன கேட்க முடியும்? சிரிச்சிட்டு இருக்கவன்ட்ட போய் 10,000 பணம் கொடுன்னு கேட்கலாம், அவன் கொடுப்பான். அவன் எரிச்சலில் டென்ஷனில் கோபத்தில் இருக்கவனை கேட்டாச்சுன்னா 2 அடி தான் விழுமே தவிர அவனால் பணம் கொடுக்க மாட்டான். இது பொதுவாக மனித குணம் மாதிரி கிரகங்கள் தன்மைகள்.
அப்போ வக்கர கிரகங்கள் தசாபுத்தி நடக்குது அப்படின்னாச்சுன்னா நம்மளுக்கு வந்து முதல்ல நீங்கள் யோசிக்கணும். இப்போ நடக்க போகிற தசை வந்து நம்மளுக்கு வந்து சுக்கிரதசை நடந்திருக்கப்பா 20 வருஷம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, அடுத்து வரப்போகிற திசை வந்து சூரிய தசை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள், அந்த சூரியன் வக்கரமான கிரகங்கள் நட்சத்திர காலில் இருந்து ஒரு 6 வருஷம் தசை நடத்தினாருன்னா சொல்ல வேண்டியதில்லை, 20 வருஷம் சம்பாதிச்சது போது கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருப்போம், மாற்றி விட்டு போயிடும் வாழ்க்கையை. அப்போ இந்த வக்கர கிரகங்களுக்கு நம்ம என்ன பரிகாரம் எடுக்கலாம், எப்படி வழிபாடு செய்யலாம்? முதல்ல வக்கரம்னா என்ன? இயல்புக்கு மாறாமல் எங்கே பிறந்தீங்களோ அங்கே உட்காராதுங்க, கிளம்பிருங்க. 5 வருஷம் திசை வருது, நேராக போய் பக்கத்து ஊரில் போய் டேரா போட்டுருங்க. ஒரு இடத்த வாங்கி வாடகைக்கு போய் அங்கே இருந்துடலாம். அதே சமயத்தில் 5 மாதம் தானேப்பா புத்தி வருது, என்ன பண்ணுறது? சொந்தக்காரங்க வீட்டில் போய் ஒரு 5 மாதம் அப்படி டேரா போட்டுவாங்க. இங்கே மாமா தாய் மாமா வெளி பக்கம் இருக்கிறாரு, இப்படி இப்படின்னு அப்படியே உருட்டி போயிட்டு வர வேண்டியதான். ஊரை விட்டு வெளியே கிளம்புறது சிறப்பு. அங்கே இருந்தால் பிரச்சனை. எப்போ வந்து வக்கர கிரகம் தசாபுத்தி உள்ளே வருதோ அப்போ நீங்கள் என்ன விஷயம் செஞ்சாலும் அதை வந்து மாற்றி செய்ய வேணும். மாற்றி செஞ்சால் தான் ஜெயிக்க முடியும். அது எல்லா கிரகத்துக்கும் பொருந்தும். நல்லா செக் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த வக்கர கிரகத்துக்கு நம்ம எப்படி வந்து தெய்வ வழிபாடு எடுக்கிறது? வக்கரம்னா என்ன? இயல்புக்கு மாறாமல் இருக்குது. நீங்கள் சாந்தமாக இருக்கிற அம்மன் தெய்வங்களை வழிபாடு செய்வதை விட உக்கிரமாக இருக்க, கோபமாக இருக்கிற, சூரனை வதம் செய்கிற அமைப்பில் இருக்கிற தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது அங்கே வந்து உங்கள் வக்கரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் நிவர்த்தி உண்டு. ஏன்னா ஒரு மனுஷன் கோவத்தில் அடிக்க வரானாச்சுன்னா நீங்கள் கோவத்தில் இருக்கிற ஆள்கிட்ட போய் நீங்கள் பஞ்சாயத்து போனால் தான் அங்கே பஞ்சாயத்து தீர்வு நிவர்த்தி வரும். கோவத்தில் அடிக்க வர்றவங்கள்ட்ட நீங்கள் ஒரு ரவுடி அடிக்க விரட்டி வரும்போது நீங்கள் போய் சாதாரண ஒரு ஆள்கிட்ட போய் அண்ணனே அடிக்க வராங்கன்னு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கும் அடி விழும், அவனுக்கும் அடி விழும், பஞ்சாயத்து பேசுறவங்களுக்கும் அடி விழுந்துடும். அப்போ அங்கே செல்லுபடி ஆகாது. அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வக்கரமான கிரகம் தசாபத்தி நடத்துது, எட்டி பேரணும், பெரிய தெய்வத்தை பிடிச்சிக்கணும். வக்கரகாளி, உக்கரகாளி, மாகாளி, என் தாய் முத்தாரம்மன், இப்படி பெரிய பெரிய காளி தெய்வங்களை பிடிக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே வக்கர கிரகங்களின் தாக்கங்கள் குறையும். ஏன்னா இவர் வக்கரமாக இவர் உங்களை விரட்டிட்டு வர்ற ஆள் வந்து உங்களுக்கு வந்து வக்கரமான ஆள் தான். நீங்கள் போய் சரண்டராக ஆள் வந்து அதை விட பெரிய ஆள் அப்படிங்கும்போது அவர் எட்டி மீச்சிருவார் போடா அப்படின்ட்டு. இந்த மாதிரி தன்மை கான்செப்ட் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 9 கிரகங்களும் வக்கரம். எனக்கு வந்து ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2 கிரகம் வக்கரம், ராகு கேது, சரிங்களா? குரு வக்கரம், சனி வக்கரம், புதன் வக்கரம், குரு வக்கரம், புதன் வக்கரம் பரிவர்த்தனை, சனி வக்கரம், செவ்வாய் வக்கரம், சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை. சந்திரன் எப்படி வக்கரமானார்? வக்கரம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நட்சத்திர காலம் தான் சந்திரன் சூரியனும் முடிஞ்சு போச்சு. ராகு கேது ஆல்ரெடி வக்கரம், அவங்க வக்கரம் என்று புதன் சம்மந்தப்பட்ட வீட்டில் வந்து வக்கரமான அமைப்பில் மாறி உட்காந்தாச்சு. எல்லா கிரகங்களும் வக்கரம். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு கால் கொடுத்துருக்கிறாரு. நானும் தான் அப்பா கால் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. 9 கிரகம் வக்கரம் எப்படி இருக்கும்? இயல்புக்கு மாறாமை. அதனால தான் நான் சொல்கிற விஷயங்கள் வந்து எல்லாரும் சொல்கிற விஷயத்துலேருந்து நான் கொஞ்சம் மாறுபட்டு விலகி பேசுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு இறைவன் கொடுக்குற விஷயங்கள் அப்படி.
எங்கள் வீட்டில் பூஜையில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் பாருங்கள், துர்க்கை அம்மன், வீரகாளி அம்மன், என் தாய் முத்தாரம்மன், எல்லாமே ஆக்ரோஷமாக இருக்கிற தெய்வங்கள். இது எனக்கு இயற்கையிலே அமைஞ்சது. நான் எந்த கோவிலும் போய் நின்று கையெடுத்து நான் வழிபாடு செய்ய மாட்டேன், என் தாய் முத்தாரம்மன் கோவிலை தவிர. ஏன்னா அது வந்து வக்கர கிரகங்கள் அதிகமாக வரும் இருக்கிற இடம். ஏன்னா அங்கே வர்றவங்க பக்தர்கள்லாம் எப்படி வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, காளியம்மன் வேஷம் கட்டி, மாரியம்மன் வேஷம் கட்டி, காளியம்மன், அம்மன், விநாயகர் இப்படி எல்லாத்தையும் வேடம் கட்டி அங்கே வர்றவங்க மனிதர்களாக வர மாட்டாங்க, பக்தர்களாக வருவாங்க. அந்த திருவிழா முடிஞ்ச உடனே எல்லாம் கலட்டிட்டு மனிதர்களாக வீட்டுக்கு போவாங்க. இயல்புக்கு மாறாக விஷயம் நடக்கும். நானும் அதில் ஒரு அடியேன் உண்டு. அப்போ இப்படிப்பட்ட அமைப்பில் நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது அங்கே வாழ்க்கை ஜெயிக்கும். சாதாரணமாக போகும்போது அங்கே வாழ்க்கை ஜெயிக்காது, காலம் கலரும், அவ்வளோதான். அதே சமயத்தில் பூர்வீகத்தை விட்டு நீங்கள் வெளியேறியே ஆக வேண்டும். தாய் மாமன் பக்கத்தில் குடியிருக்கவே கூடாது. இருந்தீங்கன்னா பஞ்சாயத்து தான், அன்னாடு சண்டை போட்டு சண்டை போட்டு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையாகவே இருக்கும். வக்கர கிரகங்கள் உங்களுக்கு தசாபதி நடக்குது அப்படின்னாச்சுன்னா உக்கிரமான தெய்வங்களையும் தாய் மாமன் அருகில் இல்லாமல் இருப்பது உங்களுக்கு யோகம். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து செய்யும்போது கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா கிரகங்கள் வக்கரமாக இருக்குது, கோவத்தில் இருக்குது. அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஆக்ரோஷமாக செய்யறதுக்கு முன்னால் 2 நிமிஷம் யோசிச்சு செய்யுங்க, உங்களுக்கு நிறைய மாற்றம் கிடைக்கும். தெய்வ வழிபாடில் நீங்கள் வந்து உக்கிரமான காளியம்மன் வழிபாடில் எடுங்கள், வாழ்க்கை ஜெயிக்கும். இப்படித்தான் வக்கர கிரகங்களை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டு நான் தான் அப்படி தான் கதையை ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இதிலிருந்து தான் அவங்க உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கிறேன். எனக்குள் இருந்து உணர்த்தியது என் தாய் முத்தாரம்மன் ஒருவளே. அவள் சொல்கிற விஷயத்தை என் நாக்கு வழியாக உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். வக்கர கிரகங்கள் தன்மையை நீங்கள் இப்படித்தான் புரிஞ்சிக்க முடியும், வேறு வழி கிடையாது. ஏன்னா எல்லா கிரகமும் நார்மலாக போகும்போது 500 பேர் நேரே போகிறாங்க, நீங்கள் ரிவர்ஸில் வர்றீங்க. அப்போ நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து எப்படி முன்னேறணும் அப்படின்னாச்சுன்னா, எல்லாரும் போகிற ரூட்டில் போகிறத விட நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு ரூட்டை பிடிச்சி போகணும். அதுதான் உங்கள் வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.